எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுக்கலாம். அது லவ்னு வச்சுக்கலாம், அஃபெக்ஷன்னு வச்சுக்கலாம், இன்ஃபாக்சுவேஷன் வச்சுக்கலாம். நீங்கள் வேறு வேறு பேர்கள் கொண்டுக்கலாம் வச்சுக்கலாமே தவிர எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் என்னென்னா, உங்களோட டேட் ஆஃப் பர்த்தில் அஞ்சு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது இருந்துடணும்.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு டேட்லேயோ மந்த்லேயோ இல்லை உங்களோட இயர் வருடத்துலேயோ இல்லை ஃபேட் விதியிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல அஞ்சு இருந்துடணும். அப்படி இருந்துருச்சு அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட அஞ்சு நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட காதலை நோக்கி போக போகிறீங்கன்னு அர்த்தம்.
அஞ்சு வந்து இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை.
ஆனால் எனக்கு டிவோர்ஸ் தனியாக, அவங்களுக்கு டிவோர்ஸ் தனியாக. இப்போ என்னடான்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களுக்கு குழந்தைங்க இருக்குது. இன்றைக்கி நாங்கள் சந்தோஷமாக தானே இருக்கோம்.
ம்.
சண்டைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் இல்லாமல் இல்லை. ஆனால் என்னைய வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே பிரியணுங்கிற மைண்ட் செட் இல்லையே. இப்போ இதுக்கு பதில் சொல்லுங்கள், எங்கள் ஹாரோஸ்கோப் இதுதான் அப்படின்னு கொடுக்குறாரு. இப்போயாவது பொருத்தம் வந்துருச்சான்னு பார்த்து சொல்லுங்கள். நான் வாங்கி பார்த்தோம், இந்த ரெண்டு ஹாரோஸ்கோப்புக்கும் பொருத்தம் கிடையாது. நீங்கள் எத்தனை முறை போய் கேட்டாலும் பொருத்தம் கிடையாது, யார்கிட்ட போய் கேட்டாலும்.
ஆ. ரெட் கலர்ல தானே சார் காதலர்களின் சின்னமாவே வச்சிருக்காங்க. அதுல தான் சார் கொடுத்துட்டு இருக்காங்க.
ரைட். அது என்னைய கேட்டிங்கன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. என்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன்.
Red colour. ஆ.
நீங்கள் அதுக்கு பதிலாக பிங்க் ரோஸில் கொடுத்து பாருங்கள்.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல யாருக்கெல்லாம் ஒரு காதல் வரும், யாருக்கெல்லாம் பல காதல் வரும் அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja அவர்கள் அணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், டைட்டில் சொன்னோடனே வந்து நம்ம இளம் சமுதாயத்தினர் வந்து குடுகுடுன்னு ஓடி வந்து இந்த பதிவை வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு காதல் அப்படின்றது சிலருக்கு வந்து ஒரு காதலோட அப்படியே கண்டினியூ ஆகுது. சில பேருக்கு வந்து காதல் அப்படின்றது வந்து ஒரு செடியில பூக்கிற ஒரு பூ கிடையாது, அது பல பூ அப்படின்ற மாதிரி நிறைய காதல் பண்றவங்களும் உண்டு, செட் ஆகாம அடுத்தடுத்து போறவங்களும் உண்டு. அந்த மாதிரி யாருக்கெல்லாம் ஒரே ஒரு காதல் லைஃப்ல, யாருக்கெல்லாம் பல காதலுங்க, ஒரு பிளே பாய் தாங்க வாழ்வாரு அப்படின்ற மாதிரி யாரெல்லாம் வாழ்வாங்க சார்?
பொதுவாக இதுக்கு எதுவும் ஒரு ஏஜ் லிமிட்டோ இல்லை இதுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் தான் வரணும்.
ஆ.
மேபி உங்களோட வயது என்ன செய்யும் அப்படின்னா அந்த காதலோட முதிர்ச்சியை காட்டும், இல்லை உங்களோட நடவடிக்கைகளோட முதிர்ச்சியை காட்டும்.
ஆ.
ஒரு பதினஞ்சு வயசில் வரத்துக்கும் நாற்பத்தஞ்சு வயசில் வரத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நிறையா நம்ம கடந்து வந்திருப்போம் லைஃப்பில்.
உண்டு. ம்.
ஒரு விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ணணும், இல்லை ஒரு எதிர்பாலினத்துக்கிட்ட போய் எப்படி பேசணும் வைக்கணும், எல்லாத்த பற்றியும் ஒரு புரிதல் கிடச்சிருக்கும் கிடச்சிருக்கும். சில பேருக்கு அறுபது வயசு ஆனாலும் அது வராது, அதை வளர்க்கவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். அதனால் இதுக்கு இதுதான் ஏஜ், இதெல்லாம் ஏஜ் கிடையாது அப்படின்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. இந்த உலகம் எப்படி உருண்டு வந்திருக்கு அப்படின்னா இந்த ஒரு விஷயந்தான். ஒரு இதை நீங்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுக்கலாம். அது லவ்னு வச்சுக்கலாம், அஃபெக்ஷன்னு வச்சுக்கலாம், இன்ஃபாக்சுவேஷன் வச்சுக்கலாம். நீங்கள் வேறு வேறு பேர்கள் கொண்டுக்கலாம் வச்சுக்கலாமே தவிர, எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் என்னென்னா ஒரு பாச பிணைப்பு தான். ஒருத்தரை பார்த்தாலே நமக்கு என்னமோ தோணும், இல்லை என்னமோ ஒன்று உள்ளுக்குள்ளே பண்ணும். அது வந்து சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது பாசிட்டிவாக நடந்து அது கல்யாணம் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். சில பேருக்கு அது எண்ணோட்டமாகவே இருந்து அது காணாமல் போயிடும். சில பேருக்கு இதையே ஒரு வேலையாக இருக்கும், வருஷத்துக்கு ஒன்று வரும் காணாமல் போகும், வருஷத்துக்கு ஒன்று வரும் காணாமல் போகும். இந்த மாதிரி ஈவெண்ட் நடக்கிறதும் இருக்குது. சரி, யாருக்கு ஒரு ஒரு ஒரே காதலில் அவங்களே வந்து கடைசியில் அவங்கள ஒரு லைஃப் பார்ட்னராக மாற்றிக்க முடியும் அப்படின்னா, பொதுவாக உங்களோட டேட் ஆஃப் பர்த்தில் அஞ்சு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது இருந்துடணும்.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு டேட்லேயோ மந்த்லேயோ இல்லை உங்களோட இயர் வருடத்துலேயோ இல்லை ஃபேட் விதியிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல அஞ்சு இருந்துடணும். அப்படி இருந்துருச்சு, ஒரு முறையாவது இருந்துடணும். இருந்துருச்சுன்னா உங்களுக்கு ஒரே காதலோட விட்டுரும்.
ம்.
ஒரு இடத்துல கூட அஞ்சுங்கிற நம்பரே இல்லைன்னு வச்சுக்கிறோம். உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்குள்ளே எங்கேயுமே அஞ்சே காணும். ஃபஸ்ட்டில் டேட்டில் காணும், மந்தில் காணும், இயரில் காணும், எங்கேயுமே காணும் அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் லைஃப்பில் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு லை ஒரு காதலில் இப்போ ஒரு லவ் லைஃப்பில் அவங்க ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா ப்ராப்பராக கொண்டு போங்க. உங்கள் சேட்டை எல்லாத்தையும் அங்கே காட்டினீங்கன்னா அந்த லவ் எங்கேயாவது கொண்டு போய் வேகமாக கார் ஓட்டிகிட்டு கொண்டு போய் ஒரு இடத்துல இடிச்சிட்டு நின்ற மாதிரி ஒரு புளிய மரம் அங்கே நின்றுட்டு இருக்குன்னு அர்த்தம்.
புளிய மரத்துல முட்டி நிக்கிற மாரி நின்றோம்.
அதனால் அதை ப்ராப்பராக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஏஜ் காரணமாக ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பை எப்படி முறையாக மெயின்டைன் பண்ணணும்னு தெரியாது.
ம்.
அந்த ஏஜும் ஒரு காரணமாக இருக்கலாம், இவங்களோட மெச்சூரிட்டியும் ஒரு காரணமாக இருக்கலாம். அப்படின்னா என்னென்னா நீங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்கன்னு அர்த்தம். சரி, ஒன்றுக்கு மேற்பட்ட அஞ்சு நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட காதலை நோக்கி போக போகிறீங்கன்னு அர்த்தம்.
அஞ்சு வந்து இருந்தாலும் பிரச்சனை, இல்லனாலும் பிரச்சனை.
அதாவது இது எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா, நம்ம டேட்டா பொறுத்து என்ன ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போய்க்கிறது நல்லது.
ம்.
பொதுவாகவே ஐந்தாம் இடம் தான் இந்த காதல் துளிர் விடுறதுக்கான ஒரு இடம். அப்போ அந்த இடத்துல நமக்கு வந்து நல்ல ஸ்ட்ராங்கான கிரகங்கள், நல்ல சுபமான கிரகங்கள் நின்றுச்சு அப்படின்னா இவங்களுக்கு லவ் கன்ஃபார்மாக வரும். இதில் மேரேஜ் வரைக்கும் கூட்டிகிட்டு போகும்.
ம்.
அதுவும் ஒரு ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்தில் போய் ஒரு அஞ்சாம் அதிபதி நின்றுச்சு அப்படின்னா லக்னத்துலேருந்து நிச்சயமாக இவங்களுக்குலாம் லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
பேக்ரவுண்டில் அது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். இவங்கள மாதிரி ஆட்களுக்கு தான் இது வந்து சீக்கிரம் கூட்டிகிட்டு வரும்.
ம்.
அந்த உறவை நல்லா ப பலமாக ஸ்ட்ராங்காக பண்ணி வச்சிரும்.
ம்.
ஸோ இவங்கெல்லாம் வந்து லவ்வை நோக்கி போகிறது நல்லது. புதன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இவங்க தாராளமாக லவ் பண்ணலாம்.
Okay sir. இப்ப என்னுடைய ஜாதகத்துல வந்து புதன் ஸ்ட்ராங்கா இல்ல. என் டேட்லயோ, மந்த்லயோ, இயர்லயோ இல்ல விதி எண்லயோ அஞ்சு அப்படின்ற நம்பரே இல்ல. ஆனா எனக்கு வந்து காதல் திருமணம் தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காதல் அப்படின்றது வரதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது உண்டா?
சரி, எல்லாருக்குமே இதன் மேலே இதை டச் பண்ணி பார்த்தா என்ன, செஞ்சு தான் பார்ப்போம் அப்படின்னு ஒரு ரெண்டாவது ரெண்டாவது இன்றைய காலகட்டத்தில் அரேஞ்ச் மேரேஜுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் அவுட் ஆகி வந்துட்டு நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ரொம்ப வருஷம்லாம் இல்லை, அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே, அவ்வளோ கூட எடுக்காத டைமு.
ஆமா. பாப்போம். என்ன பண்ணிட போறாங்க அப்படின்னு.
இனிமேல் வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து பையனுக்கு பொண்ணு தேடுறதோ இல்லை பொண்ணுக்கு பையன் தேடுற வேலை இருக்காது.
கிடையாது.
இந்த மேட்ரிமோனியல் இந்த சுயமுறைங்கிற விஷயமே காணாமல் போக போகுது.
<laughs> ம்.
அது ஒரு வகைக்கு நல்லதும் கூட. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே படித்தாச்சு, ஓரளவுக்கு மெச்சூரிட்டி.
ம். ஆதியிலருந்து அப்படித்தானே சார் வந்தோம். எல்லாருமே வந்து காந்தர்வ திருமணம் தானே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சங்க காலத்தில் இல்லாத காதெல்லாம் இப்போ இருக்கிறவங்க பண்ணிட போகிறாங்க.
ஆ. <laughs>
அதனால் அந் அதனால தான் அவ்வளோ ரசித்து ரசித்து அவ்வளோ பாடல்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
க இத்தனை கவிஞர்கள் தமிழோட சுவையே நீங்கள் அங்கே தான் பார்க்க முடியும்.
காதல்ல இருந்தா தான்.
அந்த ர அந்த காதல் ரசம்ங்கிற அந்த விஷயம் இல்லைன்னா மனிதனுக்கு அந்த என்ன சொல்கிறது ரசனையே இருக்காது.
ரசனையே இருக்காது சார்.
அதை கடந்து வந்தவங்களுக்கு தான் அது சரியாக இருக்கும். அவங்களுக்கு தான் லைஃப்பை அனுபவித்து வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். ஒன்று, கல்யாணம் பண்ண மனைவியோடு ஒரு காதல் வாழ்க்கையை வாழலாம், இல்லை காதல் பண்ணிவிட்டு அவங்கள மனைவியை ஏற்றுக்கலாம். சரி, இது என்ன நடக்குது அப்படின்னா, யாருக்கு இது ரொம்ப கை கொடுக்கும் அப்படின்னா, இப்போ எனக்கு ஒருத்தர் மேலே ஒரு விருப்பம் இருக்குது சார், எனக்கு வந்து அவங்கள பார்த்தாலே எனக்கு ஒரு பெண்ணையோ இல்லை ஒரு ஆணையோ பார்த்தா எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது அப்படின்னா, அந்த விருப்பம் எந்த லெவலுக்கு நீங்கள் டீப்பாக கொண்டு போகிறீங்கன்னு பாருங்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கற்பனையிலே வாழ்வாங்க, ரொம்ப கற்பனையிலே வாழ்ந்துருவாங்க.
ஆ. <chuckles>
இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லலாம். இது என்னோடய கிளைண்ட்டுக்குள்ளே நடந்த ஒரு ஸ்டோரி. அந்த கிளைண்ட் என்னென்னா, அவர் கிளைண்ட்டு ஆகிறதுக்கு முன்னாடி யூஎஸ்லேருந்து வராரு ஃபேமிலியோட. ரொம்ப ஒரு ஆக்ரோஷத்தோட ஒரு வேகத்தோடு தான் என்னையை பார்க்க வந்தார். எப்படி பார்க்க வந்தார்னா, யார் அஸ்ட்ராலஜிக்கு ரொம்ப கொடி பிடிக்கிறா அவனை முதல்ல தூக்குங்க அப்படின்னு என்னையை செலக்ட் பண்ணிட்டார்.
ம். <laughs> ம்.
ஏன்னா ரொம்ப தான் முட்டு கொடுக்குறாப்புல அஸ்ட்ராலஜிக்கு, அதை பொய்யாக்கணும் அப்படிங்கிறக்காக தான் வர்றாரு. அவர் வர்றதே எதுக்கு வர்றாரு அப்படின்னா, அவர் சொன்ன ஸ்டோரி என்னென்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த இப்போ நான் கல்யாணம் பண்ணியிருக்கிற என்னோடய மனைவியை இவங்க தான் என் நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் எப்படி கல்யாணம் நடந்திருக்குன்னா, இவங்களை நான் ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதாவது இவங்களை நம்ம எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு கல்யாணம் நடந்து எனக்கு டிவோர்ஸ் நடந்து இவங்களை நான் மறுமுறை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆ.
என்ன நடந்திருக்குன்னா ஸ்டோரி, இவங்க ரெண்டு பேரும் ஒரு காலேஜில் படிக்கிறாங்க. படிக்கும் போதே ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்படுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேருமே இவங்க சொல்கிற காலகட்டம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காலகட்டம். அப்போது இருந்த காதலோட அந்த நயம் வேறு.
ம்.
நல்ல டீப்பாக வந்து அந்த சிந்தனை வந்து, ச்சே இவங்க தான் நம்ம மனைவி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே ஏற்றுக்கிட்டாங்க, வாழ்கிறத விட ஏற்றுக்கிட்டாங்க.
கற்பனையிலே வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ம்.
அதுக்கப்புறம் வீட்டில் போய் சொல்கிறாங்க இந்த விஷயத்த, எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படின்னு இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் இங்கே பாருங்கள், நாங்கள் போய் ஜோசியரை கேட்போம், அவர் ஓகேன்ட்டார்னா ப்ரொசீட் பண்ணலாம், இல்லைன்னா நாங்கள் நாங்கள் சொல்கிற ஆட் நபர்களை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்.
<laughs>
சரி, இவங்களும் அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அப்போ
ம்.
போய் பார்க்குறாங்க, ஒரு ஜோசியர்கிட்ட போய் பார்க்குறாங்க. அவர் பொருத்தமே இல்லைன்றார் ரெண்டு பக்கமும். சரி, ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டு ஒருத்தருக்கு அஞ்சு பேரை போய் பார்க்குறாங்க.
ம்.
அஞ்சு பேரும் சேர்ந்து பொருத்தம் இல்லைங்கிறான். சொல்லி வச்ச மாதிரி அஞ்சு ஜோசியக்காரனும் பொருத்தமே கிடையாது, இவங்க ரெண்டு பேரையும் நினச்சிங்கன்னா லைஃப்பில் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் பயங்காமிச்சு விட்டுறான். இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ என்ன ரூல் படிக்க என்ன, பொருத்தம் இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம்.
இந்த பொண்ணுக்கு வேற ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, இந்த பையனுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடுறாங்க. பிரிஞ்சிடுறாங்க ரெண்டு பேரும்.
காலங்கள் போய்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாள்லே ரெண்டு பேருக்கும் சொல்லி வச்ச மாதிரி டிவோர்ஸ் நடக்குது. இந்த பையனும் மன வாழ்க்கை சரியாக அமையல, அந்த பொண்ணுக்கும் மன வாழ்க்கை சரியாக அமையல, டிவோர்ஸ் ஆகிடுது. இன்னும் சில காலங்களுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அமெரிக்காவில் ஒரு ஏர்போர்ட்டில் சந்திச்சுக்கிறாங்க. பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் ஒரே ஆச்சரியம். யதார்த்தமாக ஒரு இடத்துல சந்திக்கும் போது பெரிய ஆச்சரியம். அப்புறம் ரெண்டு பேர் கதையும் உட்காந்து பேசுகிறாங்க. என்ன நடந்துச்சு உன் லைஃப்பில், என்ன நடந்துச்சு, ஓ உனக்கு டைவர்ஸா, ஓ எனக்கு டைவர்ஸா, எப்படி நடந்ததுன்ட்டு உட்காந்து ஃப்ளைட்டில் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு பயணப்படுறாங்க. அங்கே உட்காந்து இவங்க விஷயத்தை எல்லாத்தையும் பேசி அந்த ஃப்ளைட்டு லேண்ட் ஆகிறதுக்குள்ளே இவங்க ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேரக்கூடாது திருப்பி, என்னமோ பார்த்து இவங்க எல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்களே, இப்போ என்ன நடந்து போச்சு, ஏன் நம்ம சேரக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆ.
யாருக்கும் சொல்லாமல் இவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு இருக்கிற ஒரு கோவம் என்னென்னா, நேராக யார் ஜோசியத்துக்கு யார் ரொம்ப கொடி பிடிக்கிற அஸ்ட்ராலஜி அவரை முதல்ல செலக்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு நேராக என்கிட்ட இது எப்படி இது எப்படி சாத்தியம் இந்த விஷயம், நானும் அவங்களும் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
<laughs>
ஆனால் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து பிரித்து விட்டாங்க. ஆனால் எனக்கு டைவர்ஸ் தனியாக, அவங்களுக்கு டிவோர்ஸ் தனியாக. இப்போ என்னடான்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களுக்கு குழந்தைங்க இருக்குது. இன்றைக்கி நாங்கள் சந்தோஷமாக தானே இருக்கோம்.
ம்.
சண்டைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் இல்லாமல் இல்லை. ஆனால் என்னைய வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே பிரியணுங்கிற மைண்ட் செட் இல்லையே. இப்போ இதுக்கு பதில் சொல்லுங்கள், எங்கள் ஹாரோஸ்கோப் இதுதான் அப்படின்னு கொடுக்குறாரு. இப்போயாவது பொருத்தம் வந்துருச்சான்னு பார்த்து சொல்லுங்கள். நான் வாங்கி பார்த்தோன்னு சொல்லிட்டேன், இது ரெண்டு இந்த ரெண்டு ஹாரோஸ்கோப்புக்கும் பொருத்தம் கிடையாது. நீங்கள் எத்தனை முறை போய் கேட்டாலும் பொருத்தம் கிடையாது.
ஆ.
யார்கிட்ட போய் கேட்டாலும் இல்லை, உங்களோட என்னோட ரூல் படிக்கும் இதில் பொருத்தம் கிடையாது. அப்புறம் எப்படி நாங்கள் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம்? உங்கள் எண்ணம் அவ்வளோ ஆழமாக போயிருக்கு.
ஜாதகத்தையே முறியடிக்கிற அளவுக்கு நம்ம எண்ணத்துக்கு பவர் இருக்கா சார்?
கண்டிப்பாக உண்டு.
ம்.
நீங்கள் எப்படி எதை எங்கே விதைக்கிறீங்களோ, நான் அவர்கிட்ட சொன்ன வா வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே வாழ்ந்துட்டீங்க. நீங்கள் காதலர்களாக இருக்கும்போது டீப்பாக வாழ்ந்துட்டீங்க. அது இன்னொருத்தரோட வாழ விடலை.
உண்ம.
அந்த எண்ணம் இன்னொருத்தரை வந்து ஏற்றுக்க விடலை. ஒரு கணவனாவோ ஒரு மனைவியாவோ ஏற்றுக்க விடலை. அதனால் இது எத்தனை காலம் கழிஞ்சாலும் சில பேருக்கு இது எப்படி நடக்கும்னா மறுபிறவிக்கு போயிடும்.
ம்.
சார் நம்மளால் இந்த பிறவியில் சேர முடியல, அடுத்த பிறவிலாவது சேர்ந்துருவோம் அப்படின்ட்டு.
<laughs>
சில பேருக்கு வாய்ப்பு எப்படி கொண்டு வந்து பிளேட்டில் கொண்டு வந்து கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த பிறவிலேயே ரெண்டு பேரையும் சேர வச்சிருச்சு. அவ்வளோ டீப்பாக வா நான் தான் சொன்னேன், நீங்கள் டீப்பாக ஏற்கனவே வாழ்ந்துட்டீங்க. அந்த எண்ணம் உங்களை வேற ஒருத்தரோட சே இருக்க விடலை, திருப்பி உங்களையே சேர்த்து வச்சிருச்சு.
ம்.
ஆனால் நான் அப்பயும் சொன்னேன், இதுக்கு போ இந்த ரெண்டு பேருக்கும் பொருத்தம் கிடையாது. ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டுனாலும் ஒரு இடத்துல இருப்பீங்க, அது நடக்கும். அதனால் நீங்கள் இப்படியே சேஃபாக வாழ்ந்துக்கிறது நல்லது. இதுக்கும் பொருத்தத்துக்கும் சம்மந்தம் இல்லை. நான் தான் சொல்லுவேன், எப்பயுமே பொருத்தத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறத விட மன பொருத்தத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நீங்கள் டீப்பாக ஒருத்தரை ஏற்றுக்கிட்டிங்கன்னா மனசு விடாது. இன்னும் சில பேர் இப்படி கேட்குறவங்களாம் இருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு டிவோர்ஸ் எப்படி ஒரு சொல்யூஷனாக மாறும் அப்படின்னு, நம்ம ஒரு இயற்கையாக ஒரு பஞ்சபூதத்தில் ஒரு பூதமான அக்னியை சாட்சியாக வச்சு தான் கல்யாணம் பண்ணுறோம்.
ம்.
நம்ம கோர்ட்டுக்கு முன்னாடி வேணால் நம்ம டிவோர்ஸ் வாங்கிக்கலாமே தவிர, அந்த அக்னிக்கு முன்னாடி நம்ம ஒரு சத்தியம் பண்ணோம் இல்லையா, அது நம்மளை என்னன்னு கேட்காம விடாது. யார் அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறாங்களோ அது ஒரு அதுதான் என்ன பண்ணும்னா, அடுத்த பிறவியில் இன்னொரு பிறவி எடுக்கும்போது இந்த இந்த அக்னிக்குன்னு இந்த பூதத்துக்குன்னு ஒரு பட்சி இருக்கும். அதுதான் பட்சி சாபமாக வாங்கிட்டு வரும். இப்படி தான் துரத்தும்.
ம்.
அதனால் ஒரு உறவுக்குள்ளே ப்ராமிஸ் பண்ணி உள்ளே போயாச்சுன்னா அதில் நல்லது கெட்டது இருக்க தான் செய்யும். எல்லாரும் நல்லவங்களாவே இருக்க முடியாது, எல்லாரும் கெட்டவங்களாவே இருக்க முடியாது. நல்லது கெட்டது சேர்ந்தது தான் வாழ்க்கை.
முடியாது.
இதில் பயணப்படுறது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே போயாச்சு அப்படின்னா இப்படி தான் லைஃப் கூட்டிகிட்டு போகும். அந்த காலங்கள் இப்படி தான் கூட்டு வந்து கூட்டு வந்து நமக்கு ஞாபகப்படுத்தும்.
கண்டிப்பா சார். சார் இப்ப வந்து நமக்கு சினிமாலலாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. காதலில் சொதப்புவது எப்படின்னு சொதப்புறதுக்கெல்லாம் படம் எடுத்தாங்க. ஜெயிக்கிறது எப்படி அப்படின்னு யாரும் சொல்லி தரல. ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட கேட்கக்கூடாது தான். இருந்தாலும் வந்து எங்களுக்கு வேற வழி இல்ல சார் அப்படின்ற மாதிரி, சார் இந்த காதல்ல ஜெயிக்கிறது எப்படி சார்?
சரி,
என்ன பண்ணா அந்த காதல் கைகூடும் அப்படின்னு கேட்கிறவங்க நெறைய பேர் உண்டு சார். ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லிடுங்க சார் ப்ளீஸ்.
கண்டிப்பாக அதுவும் சொல்லிவிடுவோம். நம்ம எல்லாத்துக்கும் சொல்கிறோம். வெறும் ரொம்ப கோவில் டாபிக் இதே சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கும் ஏதாவது சரி சொல்லிவிடுவோம்.
<laughs>
இதில் வந்து உலக வழக்கமாகவே கொண்டு வந்தாச்சு. இப்போ ஒரு ப்ரொப்போசல் கொடுக்கும்போது ஏதோ ஒரு ஒரு பரிசு பொருள், ஏதோ ஒரு கிஃப்ட், இதில் குறிப்பாக பூக்களோட ஒரு பங்கு கண்டிப்பாக உண்டு.
ஆமா. ஆதிக்கம் அதிகமாவே இருக்குதான்.
இன்றைக்கி வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது ப்ரொப்போசல்.
ம்.
முன்ன வந்து ஒரு ஆண் போய் பெண்கிட்ட வந்து ப்ரொப்போசல் கொடுக்குறதுங்கிறத தாண்டி இன்றைக்கி ரெண்டு பக்கமும் இருக்குது.
ம்.
அதில் இந்த இந்த பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ், குறிப்பாக ரோசஸ் கொடுக்குறது வந்து காலங்காலமாக நம்ம ஊரில் வெறும் வாய் வார்த்தையில் சொல்கிறது இல்லாமல், இது எதுக்கு ஒரு பொருளை கொடுத்து நம்ம வந்து அந்த ப்ரொப்போசல் கொடுக்குறோம் அப்படின்னா, எப்பயுமே கூட ஒரு ஒரு பொருளை நம்ம கையில் சேர்த்துக்கிறது நல்லது.
ம். இருந்துட்டு. ம்.
நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா கையில் இன்னொரு பொருளோடு சேர்த்து வச்சுட்டு செய்கிறது நல்லது. அது என்ன பண்ணுன்னா உங்களோட எண்ணோட்டத்தை அவங்கக்கிட்ட ஈஸியாக கடத்தி அங்கே இந்த பக்கம் கொடுத்துரும். அதுக்கு தான் அந்த ரோஸை கொடுக்குறது. சரி, இதில் எங்கே தப்பு நடக்குங்கிறத சொல்லிடுறேன். அந்த பஞ்ச் ஆஃப் ரோசஸ் இருக்குல்ல, இவ்வளோ பிடிச்சி நம்ம பாட்டு கொண்டு போய் கொடுத்துருவோம், ஒரு பொக்கெட் மாதிரி கொண்டு போய் கொடுத்துருவோம் நம்ம.
ஆமா.
அந்த எண்ணிக்கையும் ஒரு ரோலை ப்ளே பண்ண போகுதுன்னு அர்த்தம்.
சார் என்ன சார் சொல்றீங்க?
அந்த காதல் சக்ஸஸுக்கு போக போதா இல்லை பாதி வழியில் வந்து அந்த வண்டி பழுதாகி நிற்க போதாங்கிறத அந்த நம்பர் ஆஃப் ரோசஸ் இருக்கு இல்லையா, எவ்வளோ நீங்கள் கொடுக்குறீங்களன்றோ அது அந்த கலர் அதெல்லாம் கூட ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது.
ஆ. ஓ! எத்தன ரோஸ் குடுக்குறோம், என்ன கலர்ல குடுக்குறோன்றது கூட. சார் காலங்காலமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ரெட் கலர்ல தானே சார் காதலர்களின் சின்னமாவே வச்சிருக்காய்ங்க. அதுல தான் சார் குடுத்துட்டு இருக்காங்க.
ரைட். அது என்னைய கேட்டிங்கன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. என்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன்.
Red colour. ஆ.
நீங்கள் அதுக்கு பதிலாக பிங்க் ரோஸில் கொடுத்து பாருங்கள். வேறு ஒரு கலர் இருக்கு இல்லையா, பிங்க் ரோஸில் கொடு, பிங்க் எல்லோ கூட ஓகே தான், பட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பிங்க்கில் கொடுத்து பாருங்கள்.
ம்.
அந்த காதல் மேக்ஸிமம் ஃபெயிலியர் ஆகாது. அதை ஏற்றுப்பாங்க. அது ரொம்ப நாளைக்கு ரன் ஆகும், அது ரொம்ப நாளைக்கு ஓட்டத்தில் இருக்கும்.
காதல் பண்றவங்கலாம் நோட் பண்ணுங்க. பிங்க் கலர் தான் இனிமேலு.
ரெட் என்ன செய்யும் அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவை எடுத்து படம் போட்டு காமிச்சிடும்.
ஓ!
நீங்கள் நான் அப்படி நிறைய பேர், சார் நல்லா தான் சார் இருந்தோம், ஒரு வேலண்டைன்ஸ் டேக்கு இவன் கொண்டு வந்து இந்த கிஃப்ட்டை கொடுத்து அதுக்கப்புறம் தான் இவன் யாருன்னு எனக்கு புரிஞ்சுது சார், இப்படி சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அது வரைக்கும் இவனோட நெகட்டிவ் கேரக்டர் எனக்கு தெரியவே இல்லை, நான் பாட்டு சும்மா இருந்திருக்கணும், நீ வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் பண்ணுன்னு நான் தான் வாயை திறந்து கேட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவனோட நெகட்டிவாக என்னென்ன அவனோட கேரக்டர்ஸில் இருக்கோ அது எல்லாத்தையும் எனக்கு படம் போட்டு காமிச்சிருச்சு, இவனை எப்படி போய் நம்ம கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
சார் இந்த விஷயத்த நான் ரீசென்ட்டா வந்து சோசியல் மீடியாலலாம் பார்த்தேன் சார். ஒரு லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ஒரு பிரபலமான மேக்கப் ஆர்டிஸ்ட்டோடைய ஹஸ்பண்ட் வந்து அப்படியே ஒரு பெரிய ஒரு ட்ரேல வந்து ரெட் கலர் ரோஸா கொட்டுறாப்ல. அதுக்கப்புறம் பார்த்தா பெரிய சண்டை வந்து அவர் இப்ப ஸ்டேஷன்ல போலீஸ்ல கஸ்டடியில இருக்கிறாப்ல.
சண்டையில் போய் நின்றுருக்கும்.
இது ரீசனா இருக்குமோ சார்?
இது என் ஆமாம், நீங்கள் எதை கூட்டிகிட்டு வரீங்களோ அது ஒரு வேலையை செஞ்சு கொடுக்காம உங்களுக்கு போகாது.
அவரோட நெகட்டிவ் ஷேட் காட்டுனதுக்கு அந்த ரெட் ரோஸ் ஒரு காரணமா இருந்திருக்கு.
ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும்.
ஆ.
எந்த இந்த எஞ்சான் உடம்புல ஒரு ஜான் மலம், அது எல்லார்கிட்டையும் நெகட்டிவ் இருக்கும்.
ம்.
எல்லாரும் அந்த அது வந்து நமக்கு அது தேவையில்லை. அதை ரொம்ப குத்தி இது பண்ணி வெளியில் எடுக்கக்கூடாது அந்த நெகட்டிவ் கேரக்டரை.
ம். ம்.
அதை அமைதிப்படுத்துறதுக்கு தான் நம்ம தெய்வத்தன்மையை வளர்த்துக்கிட்டே வரோம் டெய்லி.
ம்.
ஒருத்தர் கோவப்பட்டு ரொம்ப கத்துறாங்கன்னா அது அந்த நெகட்டிவ் கேரக்டரை வளர்த்து விடக்கூடாது, யாகம் வளர்க்குற மாதிரி வளர்த்து விடக்கூடாது.
<laughs>
ஸோ இதெல்லாம் ஒரு ரோல் ப்ளே பண்ணும். இதை ரொம்ப சிம்பிளாக பார்ப்போம்.
ம். ம்.
டேர்ம்ஸ் ஆஃப் ஃபைவ்ல ஒரு அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு இந்த மாதிரி ரோஸை அடுக்கி கொண்டு போய் உங்கள் லவ் ப்ரொபோசல் கொடுத்தால் அந்த லவ் மேக்ஸிமம் ஃபெயிலியர் ஆகாது.
ம்.
ரொம்ப நாளைக்கு
ஓகே. இந்த கவுண்ட்ல அஞ்சு, அந்த அஞ்சோட குட்டி எண்கள்ல இருக்கிற ம்.
அஞ்சோட கூட்டணியில் வர மாதிரி அஞ்சு, பதினாலு, ஒரு இருபத்தி மூணு, முப்பது இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ, உங்கள் கைக்கு எவ்வளோ பிடிக்க முடியுமோ அதை ஒரு ப்ரெசண்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அந்த காதல் தோல்வியில் போய் நிற்காது.
சார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ரோஸே கொள்ள விலை விக்குதுன்னு ஒத்த பூ வாங்கிட்டு போவாங்களே சார். அதெல்லாம் அப்ப ஃபெயிலியரா போயிடுமா சார்?
அந்த ஒன்றுக்கு பதிலாக அஞ்சா வாங்கிட்டு போயிருங்க, அவ்வளோதானே.
ஓகே.
அதாவது சிங்கிளாக எடுத்துகிட்டு போகிறத விட இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஃபைவ்ல கொண்டு போங்க.
ம்.
நிச்சயமாக இப்போது நம்ம எந்த ஒரு செயல் செய்கிறோமோ அதிலிருந்து இன்னொரு விளைவுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அதனால் ரெட்டை தவிர்த்துட்டு ஒரு ஒயிட்லேயோ இல்லை பிங்க்லேயோ ட்ரை பண்ணி பாருங்கள். குறிப்பாக ரோஸ் மட்டும் எடுத்துகிட்டு போகாதீங்க, கூட அந்த இடத்துல ஏதோ ஒரு க்ரீன் கலரில் ஏதோ ஒரு விஷயம் கூட ஆட் ஆகிருக்கணும்.
ம். ம்.
அதுக்கு என்னோடய வார்த்தை என்ன அப்படின்னா, அந்த பாட்டமில் அந்த ரோஸோட அந்த பெட்டல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பாட்டமில் இலைகள்லாம் நல்லா பஞ்சாக இருந்ததுன்னா சந்தோஷம். இல்லை அங்கே நிறைய முள் இருக்கும் சார் குத்தும் அப்படின்னா, க்ரீன் கலரில் ஒரு கிளாத், ஒரு வெல்வெட் கிளாத்தோ ஏதோ ஒரு கிளாத்தில் அதை கவர் பண்ண மாதிரி அதோட பாட்டமை வச்சுட்டு உங்கள் காதில் ப்ரப்போஸ் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சக்ஸஸ் ஆகுதுன்னு பாருங்கள்.
பச்சை கொடி தான். <laughs> ஓகே.
அந்த இடத்த உங்களோட ஆழமாக உங்களோட எண்ணத்தையும் சேர்த்து அந்த இடத்துல பதிவு பண்ணுங்கள்.
ம்.
அந்த மாதிரி காதல் வந்து நீங்கள் என்ன உங்களோட நல்ல எண்ணம் என்ன இருக்கோ அதை அப்படியே அங்கே பிரதிபலித்து அங்கே கொண்டு போய் சேர்த்துரும்.
ம்.
அந்த காதலை பிரிக்கக்கூடாது.
ஓகே. இப்ப வந்து நெறைய பேர் வந்து அ பேரெல்லாம் சேவ் பண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து பேர சேவ் பண்ணி வைக்கிறதுக்கே ஒரு தனி எபிசோடு ஏகப்பட்ட விஷயங்கள சொல்லியிருக்கோம் சார். அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, லவ் பண்ற எல்லாருமே வந்து அவங்களுடைய பேர போட்டு அந்த ரெட் கலர் ஹார்ட் போட்டு தான் சேவ் பண்ணியே வைப்பாங்க. அந்த மாரி வைக்கிறது கூட ஏதாவது பஞ்சாயத்த கூட்டிட்டு வருமா சார்? ஏன்னா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ரெட் கலர் மேல ஒரு பயம் வருது சார்.
மேக்ஸிமம் அந்த கலரை தவிர்த்துறது நல்லது. இதை எப்படி பார்க்கலாம்?
ம்.
சரி, நான் அதுக்கெல்லாம் ஆள் கிடையாது, நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படின்னா, ஒரு வீட்டுக்குள்ளே சண்டையே இல்லை அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்ந்துட்டுருக்காங்க, நீங்கள் ரெட் கலரில் ஆப்ஜெக்ட்டை கொண்டு வந்து அந்த வீட்டுக்குள்ளே வைங்க.
ம். ம்.
ஒரு ரெட் கலர் பெட்ஷீட்டு, இல்லை வாலில் ஒரு ரெட் பெயிண்ட் அடிக்கிறது, சும்மா இருக்கிற வீட்டுக்குள்ளே சண்டை வந்துடும்.
ம்.
எப்படியாவது நல்ல ஒத்துமையாக இருக்கிற வீட்டுக்குள்ளே கூட சண் சண்டை ஈஸியாக வந்துடும். அந்த கலர் அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்.
அதனால தான் அந்த கலரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற காரணம் அதுதான்.
ம்.
கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதை எதை குறிக்குதுன்னா, அந்த அந்த இதயத்தை அப்படி அவ்வளோ அழகாக அப்படி போட்டு அதை ஒரு ஸ்மைலி மாதிரி கொடுக்குறாங்களாம்.
ம். <laughs>
அது அப்படி தான் காட்டணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு வாயிலே சொல்லிட்டு போயிடலாம் என்னைய கேட்டால். அது ஒரு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக காமிச்சிருக்காங்க.
ம்.
கூடுமான வரைக்கும் அந்த மாதிரி கலர்ஸ் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஆ நாங்க வந்து நெறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் சார். வீடுகள்ல வந்து பெட்ரூம்ல இருக்கக்கூடிய பெட்ஷீட்லாம் வந்து ரெட் கலர்ல வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப அதெல்லாம் வேண்டவே வேண்டாமா சார்?
ரெட் கலர் கண்டிப்பாக ஃபேமிலி லைஃப்குள்ளே அதிகமாக யூஸ் பண்ணுறதை தவிர்த்துருங்க. அதுக்கு மெரூன் யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
அரக்கு கலர்னு சொல்லக்கூடிய மீனாட்சி அம்மனோட குங்குமம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கலரில் தான் இருக்கும்.
இப்ப நான் கட்டியிருக்கிற கலர்ல. ஆமா. ம்.
அந்த கலர் யூஸ் பண்ணலாம். டிரெக்ட் ரெட்டு அப்படியே ரத்த கலரில் ரத்த சிவப்பாக இருக்கும் பாருங்கள், அது வந்து என்றைக்கு இருந்தாலும் அது டேஞ்சர்.
ம். ம். <laughs> ம்.
ஃபேமிலி லைஃப்பில் கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு பெரிய ஒரு விரிசலை ஈஸியாக கொண்டு வந்து உள்ளே விட்டுரும்.
சார், இப்ப வந்து லவ்ல ஜெயிக்கிறதுக்கு நீங்க ஒரு டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் குடுத்து ஒரு ஃபார்முலா வந்து குடுத்துட்டீங்க சார். இந்த ஃபார்முலாவ அப்படியே எடுத்துட்டு போயிட்டு எலியும் பூனையுமா அடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஒர்க் அவுட் ஆகுமா சார்?
கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
இங்கே பண்ண அதே ஃபார்முலாவை வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பி நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
யாரோ ஒருத்தர் இறங்கி வந்து தானே ஆகணும், அந்த சண்டையை முடிச்சு தானே ஆகணும்.
ஆமா. ம்.
அது நியாயமாக இருக்கும். இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நியாயம் தர்மம் அதெல்லாம் பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது. யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் ஆகணும். இதில் என் பக்கம் தப்பு உன் பக்கம் தப்புங்கிறத விட விட்டு கொடுத்து தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது இப்போ நான் சொன்ன இந்த ஃபார்முலா வீட்டுக்குள்ளேயும் பயன்படுத்தி பார்க்கலாம். நான் தான் சொல்லிட்டேனே முதல்ல, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது வேறு, கல்யாணம் பண்ணவங்கள நம்மள டீப்பாக லவ் பண்ணுறதுங்கிறது அது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஆஹா! Super word sir. <chuckles>
அப்போது அங்கேயும் இந்த மாதிரி சண்டைகள் வருதுன்னா நான் சொன்ன அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி ஒரு அஞ்சு ரோஸ் கொண்டு போய் கொடுக்கறது, அதை ஒரு க்ரீன் கிளாத்தில் கவர் பண்ணி கொண்டு போய் கொடுங்க.
ம்.
அந்த சண்டை பட்டுன்னு உடஞ்சிரும். அது ரொம்ப நேரத்துக்கு அந்த சண்டை நீடிக்காது.
ம்.
இதை கொடுத்ததுக்கு அப்புறத்துலேருந்தே சண்டை மெதுவாக ரொம்ப கம்மியாயிடும்.
ம்.
நம்ம ஏற்கனவே ஒரு பழைய எபிசோட்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன், உங்கள் செல்ஃபோனில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ரொம்ப பிரச்சனை ஜாஸ்தி இருக்கா, ரெண்டு பேர் பேரையும் கிட்ட போட்டு சேவ் பண்ணிக்கங்க, கேப்பே விடாமல்.
ம்.
ஹஸ்பண்ட் பேர் பக்கத்தில் ஒய்ஃப் பேரை போட்டு நல்லா திக்காக போட்டு சேவ் பண்ணிக்கங்க. இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுக்கணுன்னா உங்கள் கான்டாக்ட் மூலமாக அந்த மெசேஜை கொடுங்க. எப்படி கொடுக்கணுன்னா சேவ் பண்ணும் போதே இப்போ ஒரு ஹஸ்பண்டோட பேரை போட்டு ஒரு ஒரு லவ் கோட் போட்டு பக்கத்தில் ஒய்ஃபோட பேரை போடணும். இந்த லவ் இந்த அந்யுன்யம் அதிகமாகிட்டே இருக்கும். அந்த சண்டை இருக்கிற காலகட்டத்தில் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த சண்டையை சீக்கிரம் முடிச்சு வச்சு ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிரும் வீட்டுக்குள்ளேயே. எப்பயுமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நடக்கிற சண்டைக்கு வெளியால் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ண சொல்லாதீங்க. உங்களுக்குள்ளேயே தீர்த்துக்கிறது அது ரொம்ப நல்லது.
அப்படி செய்ய தெரிஞ்சால் தான் நீங்கள் தரமான ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் செஞ்சால் அது ஆட்டோமேட்டிக்காக உடஞ்சிரும். நம்மளால் முடியல, பிரபஞ்சத்திட்ட ஹெல்ப் கேட்குறோம், அதை அழகாக வந்து சேர்த்து வச்சுட்டு போயிடும். ஸோ இது நிச்சயமாக எப்படி நான் காதலர்களுக்கு சொன்னனோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே தாராளமாக செய்யலாம். இது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும்.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து காதல்ல வந்து சொதப்புறது எப்படின்னு படம் எடுத்தா பத்தாது சார். எப்படி ஜெயிக்கணும் அப்படின்றத வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குருவே உங்களுக்கு எல்லாரும் வந்து இப்போ கீழே கமெண்ட் செக்ஷன்ல பெரிய பாராட்டு விழாவே நடத்துவாங்க.
ஜெயிக்கிறது.
ஏன்னா நிறைய பேருக்கு வந்து லவ் பண்ணணும்னு ஆசை இருக்கும், அதை கல்யாணத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஆனால் அதில் என்ன மிஸ்டேக் பண்ணுறோன்றதை கண்டுபிடிக்க தெரியாமல் இருக்கும். ஸோ இது மிஸ்டேக்காக இருக்கலாம், இதை இப்படி பண்ணுங்க, இது சூப்பராக ஜெயிக்கும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க சார். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.